அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், ரஜப் ஷாபான் மாதங்களில் எமக்கு அருள் புரிவாயாக. இன்னும் ரமலானை எங்களுக்கு அடையச் செய்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, ஷாபானில் தினமும் 15 முறை ஓதினால் ஆசைப்பட்ட வாழ்க்கை வாழலாம். செல்வத்தின் சூரா, செல்வத்துக்கு எந்த குறையும் இருக்காது. நமது துவாக்களுக்கு அல்லாஹ் விரைந்து பதில் தருவான். உள்ளத்தில் இருக்கும் கவலையை நீக்கிவிடும், பிரச்சனைகளை தடுத்துவிடும். கடன் பிரச்சனை, நோய், கவலைகளுக்கு அருமருந்து. செல்வத்தை அல்லாஹ் பர்க்கத்தாக கொடுப்பான். வறுமையில் இருப்பவர்கள், கடனில் இருப்பவர்கள், பணத்தை தேடிக்கொண்டிருப்பவர்கள் எல்லோருமே இந்த சூறாவை நம்பிக்கையோடு ஓதினால் அல்லாஹ் தாலா நாம் அறியாத புறத்திலிருந்து ரிசக்கை வாரி வழங்குவான். வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். மின்னல் வேகத்தை விட நம்முடைய துவா ஹபுலாகும். அந்த சூரா சூரா கௌசர். இன்னா ஆத்தைனா கல் கௌசர். நபியே, நிச்சயமாக நாம் உங்களுக்கு கௌசர் என்னும் சொர்க்கத்தின் தடாகத்தை கொடுத்திருக்கின்றோம். ஃபசல்லி ரப்பிகா வன்ஹர். அவைகளுக்கு நன்றி செலுத்துவதற்காக நீங்கள் உங்களது இறைவனை தொழுது குர்பானம் செய்து கொடுத்து வாருங்கள். இன்னா ஷான்யாக்கா ஹுவல் அப்தர். நிச்சயமாக உங்களது எதிரிதான் சந்ததியற்றவன். இந்த மாதம் முழுவதும் தினமும் ஓதினால் ஆசைப்பட்ட வாழ்க்கை வாழலாம். முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலையாக இருக்கும்போது அல்லாஹ் இந்த சூறாவை இறக்கி ஆறுதல் சொன்ன சூரா. இதை யார் ஓதினாலும் ஆறுதல் உடனே கிடைத்துவிடும். வியாபாரத்தில் தொழிலில் பர்க்கத் கிடைக்கும். செல்வத்தை அல்லாஹ் வாரி வழங்குவான். செல்வத்துக்கு எந்த குறையும் இருக்காது. நமது தேவைகளை உடனே நிறைவேறும். ஒரே ஒரு நாள் இந்த சூறாவை ஓதி பார்த்தால் மாற்றங்கள் தெரியும். நம் கண்கூடாக உணர முடியும்.
இந்த சூறாவை 15 முறை ஓதணும். எப்படி ஓதணும் என்றால், முதலில் இந்த சூறாவை ஒரு முறை ஓதணும். பிறகு தருதே இப்ராஹிம் சலவாத்தை ஒரு முறை ஓதணும். பிறகு இஸ்திக்ஃபார், ஏதாவது ஒரு இஸ்திக்ஃபார் அல்லது அஸ்தக்ஃபிர்லா ஒரு முறை ஓதணும். அஸ்தக்ஃபிர்லா என்றால் அல்லாவிடம் மன்னிப்பு தேடுகிறேன். பிறகு நமது தேவை, நமது ஆசை என்னவோ அது அல்லாவிடம் துவா கேட்கணும். இதே மாதிரி முதலில் சூரா ஓதணும், பிறகு தருதே இப்ராஹிம் சலவாத்தை ஒரு முறை ஓதணும், பிறகு இஸ்திக்ஃபார் அஸ்தக்ஃபிர்லா ஒரு முறை ஓதணும், பிறகு நம் தேவை என்னவோ அது துவா கேட்கணும். இதே மாதிரி 15 முறை ஓதணும். இந்த ஷாபானின் மாதத்தில் விடாமல் இந்த அமலை செய்தால் மிகவும் சிறப்பு. தொழுகை இல்லாத பெண்கள் இந்த அமலை செய்ய வேண்டாம். சுத்தமாக இருக்கும் போது எல்லா நாட்களிலும் ஓதலாம். பவர்ஃபுல்லான அமல், செல்வத்தை கொண்டு வரும், பர்க்கத்தை கொண்டு வரும், நமது அத்தனை பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடிய வழிதான். இன்ஷா அல்லாஹ் செல்வ செழிப்பான வாழ்க்கையை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி. இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் தூங்கிக் கொண்டிருந்த போது கனவில் என்னிடம் ஒரு பால் பாத்திரம் கொண்டு வரப்பட்டது. அந்த பாலை நான் தாகம் தீரும் அளவு அருந்தினேன். இறுதியில் என் நகக்கண் அல்லது நகக்கண்கள் ஊடே பால் பொங்கி வருவதைக் கண்டேன். பிறகு நான் அருந்தியது போக இருந்த மிச்சத்தை உமர் அவர்களுக்கு கொடுத்தேன் என்று இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மக்கள் இதற்கு இந்த பாலுக்கு நீங்கள் என்ன விளக்கம் கண்டீர்கள் இறைத்தூதர் அவர்களே என்று கேட்க, அதற்கு அவர்கள் அறிவு என்று பதிலளித்தார்கள். அறிவிப்பவர் அப்துல்லா இப்னு உமர் ரஸியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி 3681. அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்கள் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.